என்னோட ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி வந்து என் கையில் இப்போ இருக்குது. அது வந்து நான் என் அப்பா கையில் எங்கள் அப்பா கையில் கொடுக்கணும் இந்த மேடையில் அப்படின்னு ஆசைப்பட்றேன். எல்லாத்துக்குமே என் அப்பா தான் ரீசன். ஸோ அப்பா கையில் கொடுக்கணும்.
உங்க அப்பா இங்க வந்திருக்காரா?
ஆ, ராமசாமி.
உங்க அப்பாவோட பேரு? திரு ராமசாமி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சார், மேடைக்கு வரீங்களா? ராமசாமி ஐயா விதைத்தது அவருக்கே இன்று இந்த பெருமையை சேர்க்கிறது. நீங்க வாங்க. என்னம்மா, என்ன யோசிக்கிறீங்க?
இல்லை, அப்பா கிட்ட சொல்லணும். இது வரைக்கும் இது வரைக்கும் சொன்னதே இல்லை.
என்னம்மா சொல்லணும் சொல்லுங்க.
லைஃப்ல வந்து எனக்கு யாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணதே இல்லை, அப்பா மட்டும்தான். அப்பா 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 எல்லா விஷயத்துலையுமே அப்பா தான். ஸ்கூல்லையும் சரி, காலேஜ்லேயும் சரி, இதுதான் நீங்கள், நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டேன், நான் இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அப்பா வந்து மறுக்க மறுப்பே சொல்ல மாட்டாங்க. நீ படி, நான் படிக்க வைக்கிறேன், என்னால் முடியும் முடியும் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலே யாருன்னா வந்து அப்பா மட்டும்தான். ஸோ அப்பா, அம்மா, தங்கச்சி, இவங்க மூணு பேர் தான் என்னோட லைஃப் ஃபுல்லாமே. ஸோ அப்பா வந்து நான் நல்லா பார்த்துப்பேன். ஒரு பையனா ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து நான் நல்லா, அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னையும் தங்கச்சியும். ஸோ வந்து இன்னொரு அம்மாவா எங்கள் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா என்னோட முதல் மாதம் சம்பளம்.
ஐயா ஜெயிச்சிட்டீங்க ஐயா, ஜெயிச்சிட்டீங்க. ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா?
என் மகளை படிக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, பொட்டை பிள்ளைய படிக்க வைக்காத, படிக்க பிள்ளை படிக்க வைக்காத, படிக்க வைக்காதன்னு சொன்னாங்க. நான் எல்லாத்தையும் மீறி என் பொண்ணு நல்லா படிக்கணும், என்னை நம்பி இருக்கக்கூடாது, அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துக்கணும் அப்படிங்கிற இதில் உறுதியாக இருந்தேன். அதே மாதிரி உறுதிப்படுத்திட்டா என் மகா. பெருமையாக இருக்குது.
நன்றி நன்றி, thank you.